மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan நேயர்களே அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayan சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதே சமயம் Maayan Mayan சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குரு அருளாலும் உங்கள் நலம் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, இப்படி ஒவ்வொரு பெயர்ச்சிகளை பற்றி நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம சுக்கிர பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாம். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி டிசம்பர் 28ஆம் தேதி இரவு 11:48 மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆக 31 நாளைக்கு, அதாவது 28/1/2025 வரை கும்ப சுக்கிரனா இருந்து நமக்கு பலன்களை தரப்போகிறார். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி மிக முக்கியமா பார்க்கப்படுறது. டிசம்பர் மாசம் சுக்கிரன் பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். அந்த வகையில இப்ப 12 ராசிகளுக்கான சுக்கிரன் பெயர்ச்சியை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். குறிப்பா இப்ப மேஷ ராசி. இப்ப மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் கும்பராசியில சுக்கிரனின் சஞ்சாரம் மேஷ ராசிக்காரங்களுக்கு பொருளாதார ரீதியா நன்மைகளை பயக்கும். உங்களுடைய வருமானம் கூடும் மற்றும் புதிய முதலீட்டு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். மன மகிழ்ச்சியா இருக்குங்க. மக்கள் உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். புதிய நண்பர்களை உருவாக்குவீர்கள். அதே சமயம் உங்களோட வசீகரம் மக்களை ஈர்க்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுக்கிரன் பெயர்ச்சியோட தாக்கத்தால வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புத்தாண்டில் பல மங்கள நிகழ்வுகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் திருமணம் ஒன்று நடக்கும். வேலைக்கு தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். அதே சமயம் வருமானத்தை பெருக்குவதற்கான வழிகளும் உண்டாகும். புதிதாக வீடு, கார், வாகனம் போன்ற சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகளும் உண்டாகும். நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை காண்பீர்கள்.
மேஷராசிக்காரர்களுக்கு பொன்னான காலம் என்றே சொல்லலாம். ராசிக்கு சுக்கிரன் 11ல மாத பிற்பாதியில சூரியன் 10ல சஞ்சரிக்கிறதுனால எல்லா வகையிலையும் வளமான பலன்கள் ஏற்படும். நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். பண வரவு தாராளமா இருக்கும். உங்களோட தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமுடன் செயல்பட்டீங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படாம தவிர்க்கலாம். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியா குறையும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை நிலவும். கடன்கள் சற்றே குறையும். உற்றார் உறவினர்களோட ஆதரவு அவர்கள் நல்ல முறையில் செயல்படுவார்கள். கூட்டாளிகளோட ஆதரவுகளால அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும். ஊர் மாற்றம், இடமாற்றம் போன்ற முயற்சிகள்லாம் சாதகமான பலன்களை கொடுக்கும். நீங்கள் ஆண்டவன் கருணையாலும் உங்கள் பெற்றோர்களின் செல்வாக்கினாலும் இப்பூமியில் கவலை என்பதையே கனவிலும் கண்டறியாமலேயே கல்வி ஞான தெளிவும் கனத்த புத்திமான்களின் சிநேகமும் ஒரு உதவியும் இல்லாம கருத்தில் நினைப்பதை திருத்தமுடன் செய்து முடிச்சு பொருத்தமுடனே உடலில் வருகின்றனையே தவிர மந்த புத்தி உள்ளவர்களின் உறவால் சொந்த புத்தியை இழந்து சிந்தைக்கு உகந்தபடி நிந்தையான பேரெடுக்காமல் வாழ்ந்து வருவது உங்களோட பூர்வீக ஜென்மராசியோட பலனே ஆகும். தவிர நீங்கள் யாரிடமும் அற்ப குணமின்றி அன்பு கொண்டு உறவாடி அவர்களின் உள்ளத்தை மகிழ்விக்க செய்யும் பெருந்தன்மையும் எதிலும் அவசரப்பட்டு நுழையாம ஆழ்ந்த கருத்தும் இந்த அண்டத்தில் இருக்கும் எதிலும் அவசரப்பட்டு பிரவேசிக்கும் ஆழ்ந்த கருத்தும் இந்த அண்டத்தில் இருக்கும் சூரியன் சந்திரன் மாறினாலும் தங்கள் வாக்கு மாறாமல் மன உறுதியுடனே தங்கள் வாழ்நாளை உங்கள் இனத்தோர்களின் நடுவில் தாழ்வின்றி மிக பெருமையுடன் கழித்து வருகின்றீர்கள். உங்கள் வாழ்க்கை இவ்வளவு பெருமையுடன் இருந்தாலும் இந்த சமயத்துல ஒரு காரியத்தை குறித்து ஒருவரை நாடி இருக்கின்றீர்கள். அந்த காரியம் ஒரு பெண்மணியனால சற்று தடைப்பட்டு இன்னும் சில தினங்களுக்குள்ள உங்களோட மனம் போல முடியும். வெகு நாளைக்கு முன்னாடி பிரிந்த உங்கள் நண்பர் ஒருவர் வருகையால உங்கள் மனம் சந்தோஷத்தை அளிக்கும். இருந்தாலும் அற்பமானவர்களின் உறவை தவிர்க்கிறது நல்லது. அது உங்களையும் உங்கள் புகழையும் அழிக்கும். அதனால இன்னும் சில மாதங்கள்ல நீங்கள் கோரிய எண்ணத்திற்கு வெற்றியுண்டு. அஞ்ச வேண்டாம். இருந்தாலும் நீங்கள் பிறந்த கிழமை அன்று வாரத்தில் ஒரு நாள் ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த தர்மத்தை செய்யுங்கள். உங்களுக்கு நாளுக்கு நாள் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள காலபைரவருக்கு ஒரு வெள்ளை பூசணிக்காயை வாங்கி அது இரண்டாக உடைத்து அதில் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுக்கு நன்மை உண்டாகும். அதே சமயம் வீரபத்ரரையும் வழிபட்டு வாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.